அஸ்ஸலாமு அலைக்கும். பொதுவாக நீங்கள் சமூக வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஏதாவது ஒரு செய்தியை மையமாக வைத்து நிறையா பேர் என்ன செய்வாங்கன்னா பதிவுகளை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆதரவு தெரிவிச்சும் போடுவாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சும் போடுவாங்க. ஆனால் என்னன்னா அந்த செய்தி வந்து சமூகத்துக்கு பயன் தருதா, சமூகத்திற்கு பயன் தரக்கூடிய விஷயத்தை தான் நம்ம வந்து பதிவாக போடுறோமா, அதை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஒரு பத்து பேர் அதையே போட்டுட்டு இருந்தாங்கன்னா சரி நம்மளும் நம்மளுடைய கடமைக்கு என்ன செய்வோம், அதை பற்றி ஒரு கருத்தை சொல்லுவோன்னு போடுறது தான். இப்போ நாம் கூட இப்போ இந்த வாய்ஸில் நம்ம அவங்கள்ட்ட பேசுகிறோம்ல, காரணம் என்ன, இதையவே வந்து ஒரு நூறு பேர் பேசுகிறனால நம்ம இதை பற்றி ஒரு கருத்து சொல்லுவோம் அப்படிங்கிறக்காக வேண்டி தான் நம்மளும் இப்போ அதை பதிவு பண்ணுறது. இது வந்து மனிதனுடைய இயல்பாக மாறிவிட்டது தற்காலத்தில். அதே நேரம் பிரபல்யமானவர்கள், அதே மாதிரி சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்குதுன்னு வைங்களேன், அதுதான் வந்து அதிகம் அதிகமாக சமூக வலைதளத்தில் வந்து மக்கள்கிட்ட பகிரப்படக்கூடிய செய்தியாக மாறும். யூடியூப்களில் வந்து அதையவே மெயினாக வச்சு என்ன செய்வாங்கன்னா பல பேர்த்த கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறதும் பல கருத்துக்களை பேசுகிறதும் மாறி மாறி என்ன செய்கிறது சர்ச்சைகள் செய்கிறது வந்து யூடியூப்களில் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வந்து தொழில். அது அவங்களுக்கு வந்து அது வந்து நல்ல கருத்தா கெட்ட கருத்தா அதெல்லாம் கிடையாது. நாலு பேர் பார்க்குறாங்களா, அந்த பார்வையாளர்களை வச்சு யூடியூப் மூலமாக நம்மளுக்கு சம்பாதிக்க முடியுமா, சமூக வலைதளத்தின் மூலம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதை வந்து அவர்கள் தொழிலாக நடத்தக்கூடிய ஒரு விதமாக அதை நம்ம என்ன செய்கிறோம்னா அதை நம்ம ஒதுக்கி தள்ளுறோம். அதே நேரம் பொதுமக்களும் வந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்கல்ல, அப்போ அவர்களுக்கு வந்து சில சிந்தனை ரீதியாக சில செய்திகளை நம்ம எடுத்து சொல்ல வேண்டியது இருக்கிறது. இப்போ இந்த பத்தொன்பதாம் தேதியிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பதினொன்றுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இசையமைப்பாளர் இருக்கார்ல ஏ ஆர் ரஹ்மான், அந்த ஏ ஆர் ரஹ்மானை விட்டு அவருடைய மனைவி என்ன செஞ்சிட்டாங்களாம், பிரிஞ்சிட்டாங்களாம், பிரிய போகிறதாக அறிவிப்பு பண்ணிட்டாங்களாம். இப்போ இதுதான் வந்து பகிரங்கமாக என்ன செய்யப்படுது, பயங்கரமாக அப்படி பேசி விவாதிக்கப்பட்டு வருகிறது. இப்போ விவாகரத்து அப்படிங்கிறது வந்து ஒன்று ரெண்டாக நடக்குது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அது எல்லா ஊர்லேயும் பரவலாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மேட்ரு தான் இந்த விவாகரத்துங்கிறது. முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்வாங்க, ஒத்து சமாதானமாக ஓரளவுக்கு போய் பார்த்துட்டே இருப்பாங்க. அது வந்து எல்லை மீறி போகும்போது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அந்த விவாகரத்தை நோக்கி பயணம் பயன் பண்ணிடுவாங்க. இது வந்து யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அந்த விவாகரத்துக்கு வழி இல்லாத சமுதாயத்தவர்கள் என்ன செய்வாங்கன்னா அதை வச்சுக்கிட்டு பலவிதமான விளைவுகளில் தங்களை ஈடுபடுத்தி கொள்வாங்க. ஒன்று தவறான வழியில் போயிடுவாங்க, இல்லைன்னா என்ன தேவையில்லாமல் அவதூறுகளை வந்து கணவன் மனைவி மேலேயோ மனைவி கணவன் மேலேயோ அவதூறுகளை சுமத்தி கொண்டு அவர்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு தீர்வை நோக்கி பயணிக்க முடியாத ஒரு சூழலில் சிக்கி தவிப்பாங்க. இது வந்து சமூகத்தில் அன்றாடம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ விவாகரத்தை நோக்கி பயணிக்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து பாராட்டத்தக்கது தான். ஏன்னா வந்து இப்போ இல்லறம் அப்படிங்கிறத ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது சதவீதமாவது ஒரு இணக்கமாக இருந்தால் தானே வாழவே முடியும். அப்போ ஒரு ஆள் வந்து விவாகரத்தை நோக்கி பயணிக்கிறான்னு சொன்னாவே அவர் அந்த அளவுக்கு என்ன இருக்கார், மன உளைச்சலில் தள்ளப்பட்டிருக்காரு. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மன உளைச்சலில் வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா அதில் வீழ்ந்திருக்கிறாங்க.
அப்போ அவர்கள் மாற்று வழியில் போகிறது வந்து வரவேற்கத்தக்கதான். அதெல்லாம் வந்து ஒரு குறை சொல்லக்கூடிய விஷயமோ, இந்த மாதிரி இந்த அளவுக்கு பிரபலியமான ஒருவரே இந்த நிலைமைக்கு போயிட்டாரா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படக்கூடிய விஷயமெல்லாம் கிடையாது. எல்லாமே மனிதன் தான். நம்ம பார்வையில் வந்து சில பேர்த்த நம்ம பெரிய ஆளுகளாக நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். அதெல்லாம் வந்து என்ன நீங்கள் பெரிய ஆளாக பார்த்தாலும் எல்லாமே மனிதன் தான். மனிதன் அப்படிங்கிற அடிப்படையில் எதிர்பார்ப்புகள் நிறையா இருக்கும். சில பேர் வந்து அந்த எதிர்பார்ப்புக்கு மாற்றமாக நடப்பாங்க. அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஏனைய சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வாழ்வியல் நெறியெல்லாம் அவர்களுடைய மதங்கள் சொல்லித்தரலை. அதே நேரம் இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கா இல்லையா, கணவன் எப்படி நடக்கணும், மனைவி எப்படி நடக்கணும், அவர்களுக்கு மத்தியில் விவகாரம் வந்தால் அவர்களுடைய குடும்பத்தார்கள் எப்படி நடக்கணும், விவாகரத்தை சந்திக்கக்கூடிய அந்த கணவன் மனைவி கூட எந்த விஷயத்தில் வந்து கீழே இறங்கி போகணும், எந்த விஷயத்தை சகித்து கொள்ளணும், எந்த அளவுக்கு சகித்து கொள்ளணும், எந்த முறையில் சகித்து கொள்ளணும், இப்படியெல்லாம் பாடம் கற்பித்து தரக்கூடிய ஒரு அற்புதமான மார்க்கத்தை தானே நம்ம தழுவி இருக்கிறோம். இப்போ நம்ம முஸ்லீம் சமுதாயத்தில் கூட இந்த விவாகரத்தான விஷயங்கள் வந்து இல்லாமலா இருக்குது? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு ஊர்லேயும் நீங்கள் ஜமாத்தில் போய் நீங்கள் உன்னிப்பாக நீங்கள் விசாரிச்சீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் இதே மாதிரி ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அதாவது விவாகரத்துக்கு அப்ளை செய்து, அதே மாதிரி ஹுலாவுக்கு அப்ளை செய்து காத்து கிடக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி விவாகரத்துக்கு வந்து எண்ணம் இருக்கும், அதே நேரம் விட முடியாமல் வேறு பல சூழல்கள்னால சகிச்சு வாழக்கூடியவர்களாக கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதாவது ஊருக்கு கணவன் மனைவியாக வாழக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, பிள்ளைகளுக்காக வேண்டி வாழக்கூடியவர்கள் இருப்பாங்க, குடும்பத்துக்காக வேண்டி வாழக்கூடியவர்கள் இருப்பாங்க, மனமுன்றி வாழக்கூடியவர்கள் அதுலேயும் வந்து ஒரு எண்பது சதவீதம் அல்லது ஒரு எழுபது சதவீதம் ஒரு ஐம்பது சதவீதம் இருப்பாங்க. யாருமே வந்து நூறு சதவீதம் திருப்திப்பட்டவர்களாகவெல்லாம் மன வாழ்க்கையில எல்லாம் என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. இது வந்து ஒரு யதார்த்தமான உண்மை. இந்த யதார்த்தமான உண்மையை கூட நம்ம என்ன செய்யணும், உள்வாங்காமலே இருந்துகிட்டு இருக்கிறோம். அதனால முஸ்லீம் சமுதாயத்துக்குள்ளேயே இது மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் வந்து இருந்துகிட்டு தான் இருக்குது. நம்ம இதெல்லாம் போட்டு ஒரு பெரிய அதிசயமாவெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு பிடிக்கலை, அதனால போகிறாங்க, அவ்வளோதான். மார்க்கம் அந்த அளவுக்கு தான் பார்க்குமே தவிர அது ஒரு பெரிய விஷயமாகவெல்லாம் இஸ்லாம் என்ன செய்யலை, அதை பார்க்கல. அதே நேரம் சில தம்பதியர்களுக்கு மத்தியில் வந்து பிரச்சனை இருக்கும். பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கையில் பிரச்சனை இருக்காது. பிரச்சனைகள் பெரும்பாலும் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்கும். இவ்வளோ தான் கொடுக்குறாரு, அவர் வந்து இதை வாங்கி தரல, அதை வாங்கி தரல அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள்லையும் அதுக்காக வேண்டியே நம்ம விட்டு விலகி போயிடுவோம். நாம் ஒரு வசதியான ஆளை திருமணம் பண்ணால் நம்ம நல்லா இருப்போமே, சொத்து சுகத்தோடு இருக்கக்கூடிய ஆளை திருமணம் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரியான நிலைமையிலையும் முஸ்லீம் சமுதாயத்தில் மட்டுமில்லை எல்லா சமுதாயத்திலும் இருக்க தான் செய்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் இது மாதிரியான இந்த பிரபலியமானவர்கள் இருக்காங்கல்ல, இவர்களுடைய வாழ்க்கையில் பாடம் இருக்குது. என்ன பாடம்? இப்போ உதாரணமாக இந்த ரஹ்மானே எடுத்துக்கோங்களேன். இந்த ஆளுக்கு என்ன பொருளாதாரத்தில் என்ன, அவர் என்ன வந்து நலிவடைந்தவரா?
அவரும் கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதி தான் அவரும். அவர்கிட்டையும் பல சத்துக்கள் எல்லாம், ஏன்னா பிரபலியமான ஆள், பல ஆஸ்கார் விருதுகளை வாங்கின ஆள். அப்போ அவர்கிட்டையும் வந்து நாம என்னவெல்லாம் வந்து பெரிய வந்து இன்பம்னு நம்ம நினைக்கிறோமோ, எதெல்லாம் வந்து உலக வாழ்க்கைக்கு ரொம்ப வந்து கை கொடுக்கும்னு நம்ம நினைக்கிறோமோ, அது எல்லாமே அந்த ஆள்கிட்டையும் இருக்கத்தானே செய்யுது. அப்போ சொத்து சுகமெல்லாம் இருந்தும் அவருக்கு பார்த்தீங்களா அந்த மன நிம்மதி இல்லை. அது வந்து இப்போ அவங்க ரெண்டு பேர்த்துல யார் மேலே தவறு அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்ம உள்ளேயெல்லாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம என்ன சிந்திக்கணும், இவ்வளோ பெரிய சொத்துக்கள்லாம் அதிபதிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில கூட என்ன இல்லைன்னா இல்லற வாழ்க்கையில பல நேரங்களில் வந்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுது இல்லை. அப்போ இந்த மாதிரி அற்பமான காரணங்களுக்காக வேண்டியெல்லாம் நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, மன வாழ்க்கையை வந்து கெடுத்து கொள்ளக்கூடாது. அல்லாஹ் வறுமையை கொடுத்தாலும் அந்த வறுமையை நம்ம வந்து அல்லாஹ் வந்து நிலைய மூத்தா போற முடியும் அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டான். அப்போ சில நேரங்கள் வறுமையாக இருக்குதா, சில நேரங்கள் பற்றாக்குறையாக இருக்குதா, அதையெல்லாம் வந்து நம்ம சகிச்சுக்கிட்டு தான் போகணும். ஏன்னா நாம் அதை லட்சியமாக நினைக்கிறோம், ஆனால் அதை பெற்றிருக்கக்கூடியவர்கள் கூட இந்த இல்லற வாழ்க்கையில் தோற்று தானே போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த சிந்தனையை பயன்படுத்தி நாம் நம்மளுடைய வாழ்க்கையை செவ்வைப்படுத்தி கொள்கிறோம் பார்த்தீங்களா, சகித்து கொண்டு வாழ்கிறோம் பார்த்தீங்களா. இந்த படிப்பனையைத்தான் அனைவருமே பெறணுமே தவிர இதில் சர்ச்சை பண்ணுறதுக்கெல்லாம் என்ன இல்லை, இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. இது வந்து இந்த சர்ச்சையில் வந்து ஈடுபடக்கூடிய மக்கள் என்ன செய்யணும்னா தெளிவான முறையில் புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி வாழ்க்கையிலேருந்து சில பேர் பிரியிறாங்கன்னு சொன்னால், இப்போ இன்றைக்கி வந்து நம்மளுக்கு இந்த தகவல் தெரியுது, என்னடா இருபத்தி ஒம்பது வருஷமாக ஒன்றா இருந்துக்கிட்டு திடீர்னு பிரிஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். இருபத்தொம்போது வருஷம் ஒன்றா இருந்துக்கிட்டு திடீர்னுலாம் அப்படியெல்லாம் யாரும் பிரிய மாட்டாங்க. இப்போ இன்றைக்கி வந்து நான் என்னுடைய மனைவியை பிரியறேன்னு உடனடியாக இன்றைக்கி முடிவெடுத்து இன்றைக்கி நான் அப்படி பிரிவேன் அப்படியெல்லாம் இல்லை. கொஞ்சம் சகிக்க வேண்டிய பல காலங்கள்ல அவங்க சகிச்சிருப்பாங்க. அவர்களுடைய குடும்பத்தில் வந்து நல்லிணக்கமாக உட்காந்து பேசியிருப்பாங்க. அவர்களும் பல ஜமாத்துகளை எல்லாம் அணுகியிருப்பாங்க. அப்போ பல விஷயங்களில் விட்டு கொடுத்து கடைசியில் இது வந்து நம்மளுக்கு ஒத்தே வராது. அதாவது என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனை வந்தால் கூட மக்கள்கள் இருக்காங்கன்னு வைங்களேன், குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்காக வேண்டியாவது நீங்கள் வந்து சேர்ந்து வாழுங்க. ஏன்னா வந்து கணவன் மனைவிங்கிற அந்த உறவை மட்டும், அந்த ஒரு எண்ணத்தில் மட்டுமே நீங்கள் வந்து வாழ்க்கையை கொண்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. அதுவும் கொஞ்சம் காலம்தான். அப்போ அதில் வந்து உங்களுக்கு வந்து கருத்து வேறுபாடு வந்து போச்சு, ஒரு அதிருப்தியாக இருந்து போச்சா, சரி உங்க குழந்தைக்காக வேண்டியாவது என்ன செய்யுங்க, பொறுத்து வாழுங்க. இப்படியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்து யதார்த்தமான வாழ்க்கையை நம்மளுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்கல்ல. அப்போ இவங்களுக்கும் குழந்தைகள் எல்லாம் இருக்கத்தானே செய்யுது, பிள்ளைகள் எல்லாம் இருக்கத்தானே செய்கிறாங்க. இப்போ தான் சமீபத்தில் தானே அந்த ஆள் கூட மகளுக்கு கல்யாணம்லாம் பண்ணி வச்சிருந்தாரு ரஹ்மானுங்கிறவர். அப்போ அவங்களுக்கு மத்தியிலையும் என்னன்னா நீண்ட காலமாக அந்த பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கும். அதை வந்து பொறுத்து பொறுத்து பார்த்துக்கிட்டு சரி இனிமேல் நம்மளுக்கு ஒத்து வராது அப்படிங்கிற அடிப்படையில் தான் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அவங்க வந்து விவாகரத்தை நோக்கி பயணித்து போயிருப்பாங்க. அது வந்து பாராட்டத்தக்கதான். ஏனைய சமுதாயத்தில் வந்து இந்த உரிமைகள் எல்லாம் இல்லையில, இஸ்லாமிய மார்க்கத்தில் வந்து அந்த உரிமையாவது இருக்குது இல்லை. அப்போ மற்றவர்கள் வந்து இது ஒரு கேலி கிண்டலாகவெல்லாம் என்ன செய்வாங்கன்னா முஸ்லீம் அல்லாதவர்கள் பேசுவாங்க. ஆனால் பேசுவதற்குரிய எந்த தகுதியும் அவங்கள்ட்ட கிடையாது. ஏன்னா இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் இந்த திருமணம் என்பது எந்த அளவுக்கு எளிமையோ அதே மாதிரி விவாகரத்துக்கும் வந்து எளிமையான சட்டங்கள் தான் இஸ்லாமிய மார்க்கத்தில் என்ன இருக்குது சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இதன் மூலம் நாம பெற வேண்டிய படிப்பினைகள் என்னவோ அதில் மட்டும் கவனம் செலுத்தினால் போதுமானது. இது ஒரு சினிமா துறை அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இதை பெருசாக பேசிட்டு இருக்காங்களே தவிர, மற்றபடி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு நாலு வீடு தள்ளிய பார்த்தீங்கன்னா அங்கேயும் இந்த பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். விளங்குதுங்களா? இது ஒரு படிப்பனையாக, சும்மா ஒரு சின்ன அறிவுரையாக நம்ம இதை பதிக்கிறோம்.